அகதா கிறிஸ்டியின் கடைசி வீடு, அத்தியாயம் 13. கடிதங்கள். வெற்றிகரமாய் எலனிடமிருந்து விலகியதும் ஒருவித சிந்தனை பொதிந்த முகத்தை என்னை நோக்கி திருப்பினான் பாய்ரோ. அவ அந்த துப்பாக்கி சுடப்பட்ட ஓசையை கேட்டிருப்பாளா? எனக்கென்னவோ கேட்டிருக்கானே தோணுது. அவ கேட்டிருக்கா. அதனால கிச்சன் கதவை திறந்திருக்கா. அப்போ நிக் படிகள்ல வேக வேகமா இறங்கி வெளியேறும் அரவத்தை கேட்டிருக்கிறா. அப்படி என்னதான் நடந்திருக்கும்னு பார்க்க அவளே ஹால் வரைக்கும் வரா. இதெல்லாம் அப்படிப்பட்ட ஒரு கட்டத்துல இயற்கையா நடப்பவைதான். ஆனா அந்த மாலை பொழுதுல அவ என்ன காரணத்துக்காக வெளியே இடம்பெற்ற வான வேடிக்கையை போய் பார்க்காம பின்தங்கியிருக்கா? இதைதான் நான் தெரிஞ்சிக்க விரும்புறேன் ஹேஸ்டிங்ஸ். உள்ளே ஏதாவது ரகசிய பதுங்கும் இடம் இருக்கான்னு நீ கேட்டதின் பின்னணி என்ன? ஜஸ்ட் ஒரு விந்தையான ஐடியா அது, அவ்வளவுதான். இன்னும் எண் 10 நாம முழுக்க விளக்கிடலையே. எண் 10? என் பட்டியலின் கடைசி ஆள், நம்மை குடைந்தெடுக்கும் முகந்தெரியாத வெளியாள். இந்த எலனோட தொடர்புள்ள ஏதோ ஒரு காரணத்துக்காக நேற்று ராத்திரி அந்த எண் 10 வீட்டுக்கு வந்திருந்தான்னு வச்சுப்போம். வீட்டுக்குள்ளேயே இருக்கும் ஒரு ரகசிய அறையில அவன், அவன் என்பதே என் அனுமானம், அவன் பதுங்கி இருக்கான். ஒரு பொண்ணு அவனை கடந்து போக அவளை அவன் நிக்குன்னு எடுத்துக்கிறான். அவளை வெளிவரை பின்தொடரும் அவன் அவளை சுட்டுறான். என்ன முட்டாள், அடி முட்டாள் அப்படின்னு என்னை நினைக்கிறியா? எப்படி பார்த்தாலும் அங்கே எவ்விதமான மறையும் இடங்களும் கிடையாதுன்னு நமக்கு இப்ப தெரியும். நேற்றிரவு கிச்சன்லயே இருந்திட எலன் எடுத்த முடிவிருக்கே, அது மிக ஆபத்தானது. சரிவா, நாம போய் மேடமுடைய உயிலை தேடுவோம். படிக்கும் அறையில எவ்வித ஆவணங்களும் இல்லை. நாங்க லைப்ரரிக்கு போக முடிவெடுத்தோம். அது வாசல் பார்த்திருந்த ஒரு இருட்டறை. பழைய மாடல் மரத்தாலான பீரோக்களும் எழுதும் மேஜைகளும் இருந்தன. அந்த அறையை சுற்றி வந்து பார்க்க எங்களுக்கு சற்று நேரம் தேவைப்பட்டது. இருந்த எல்லாமும் முழு குழப்பத்தில் சிதறி கிடந்தன.
கொடுக்க வேண்டிய பில்கள், கொடுத்ததற்கான ரசீதுகள் என எல்லாமும் கலந்தபடி இருந்தன. அழைப்பிதழ்கள், பணத்தை சீக்கிரம் தர சொல்லி அழுத்தம் கொடுக்கும் கடிதங்கள், நண்பர்களிடமிருந்து வந்த கடிதங்கள், இதையெல்லாம் முதல்ல அடுக்குவோம் என பாய்ரோ குறிப்பிட்டான். ஒரு ஒழுங்கோட வரிசைகரமா அடுக்கலாம். சொன்னபடி அப்படியே செய்தான். அரை மணி நேரம் கழித்து முகம் எங்கும் திருப்தி நிறைந்த பாவத்துடன் அமர்ந்தான் அவன். எல்லாமும் சுத்தமாக வகைப்படுத்தப்பட்டன, அடுக்கப்பட்டன, கோப்புகளில் பூட்டவும் பட்டன. இப்போ ஒரே ஒரு வேலை மட்டும் சர்வ நிச்சயமா நம்ம முன்னாடி நிற்குது. நாம எதையுமே மிஸ் பண்ணிடும் சாத்தியமே இல்லாத அளவுக்கு நாம இயங்கியிருக்கிற எல்லாத்தையும் இப்போ ஒரு தடவை படிச்சிடுறோம். வேண்டாம்னு நினைக்கிறேன். நமக்கு உதவும்படி இங்க எந்த ஆவணமும் கிடையாது. இது தவிர என்னை நோக்கி ஒரு கடிதத்தை குறுக்காய் சுண்டிவிட்டான். பெரிய கிறுக்கலான கையெழுத்தில் அது எழுதப்பட்டிருந்தது. டார்லிங், பார்ட்டி ரொம்ப ரொம்ப அமைதியாக இருந்தது. பறவை போல இன்னைக்கு உணர்ந்தேன். அந்த சனியனை நீ தொடாதது புத்திசாலித்தனம் டார்லிங். அதை எப்பவும் நீ பழகிடாத. அப்புறம் விடுறது அத்தனை கஷ்டமான காரியமாக ஆயிடும். என் பாய் ஃப்ரெண்டுக்கு சீக்கிரம் சரக்கை அனுப்பும்படி எழுதிட்டேன். என்ன நரகம் இந்த வாழ்க்கை. யுவர்ஸ் ஃபெடரிக். போன பிப்ரவரி தேதி போட்டிருக்கு என சொன்னான் பாய்ரோ சிந்தனையோடு. போதை மருந்து எடுத்துக்கிறாங்க அவங்க, ட்ரக்ஸ். அவளை பார்த்த மாத்திரத்திலேயே நான் இதை தெரிஞ்சுக்கிட்டேன். நிஜமாவா சொல்ற? இப்படி ஒரு விஷயத்த நான் அவகிட்ட சந்தேகமே படலேப்பா. இது ஏறத்தாழ வெளிப்படையாகவே தெரிஞ்சிடுதுடா. இதுக்கு அவங்க கண்களை மட்டும் நீ கவனிச்சேனா போதும். கூடவே அசாதாரணமான திடீர் திடீர்னு மாறும் அவங்க குணம் வேற இருக்கு. சில சமயம் துள்ளலோடு குதிக்கிறாங்க, சில சமயம் சுரத்தற்று ஆயிடுறாங்க இல்லையா? போதை மருந்து தர்ம சிந்தனைகளை பாதிக்குது இல்லையா? தவிர்க்க முடியாது. ஆனா மேடம் ரைஸ் முழுக்க முழுக்க அடிமையாகிவிட்ட ஒரு வகையா எனக்கு தோணல. அவங்க இப்பதான் அதன் ஆரம்பத்துல இருக்காங்க, முடிவுல இல்ல.
அப்போ நிக் அவங்க கிட்ட இதன் எந்த அறிகுறியும் தெரியல. இது போன்ற பார்ட்டிகள்ல அங்கொன்றும் இங்கொன்றுமா அவங்க கலந்துக்கிட்டு இருக்கலாம். ஆனா அவங்க போதை எடுத்துக்கிறவங்க கிடையாது. இதை கேட்க எனக்கு சந்தோஷமா இருக்கு. அவங்க கட்டுப்பாட்டுல ஃபெட்ரிகா இருப்பதே இல்லை என்று ஃபெட்ரிகா குறித்து நிக் என்னிடம் சொல்லியிருந்த வர்ணனை எனக்குள் ஓடி மறைந்தது. பாய்ரோ தலையாட்டி கொண்டே கையில் இருந்த கடிதத்தை குட்டிக்கொண்டே இருந்தான். நான் எதுலேயும் ஒழுங்கு கிடையாது தெரியுமோன்னு இதையெல்லாம் தான் அவங்க நம்ம கிட்ட சொல்லியிருக்கணும். வெல், இங்கே நாம நீ சொன்ன மாதிரி எதுவும் கிடைக்காத தோல்வியை தான் தழுவியிருக்கோம். நாம மேடமுடைய ரூம் வரைக்கும் இப்போ போவோம். நிக்க அறையிலையும் ஒரு டேபிள் இருந்தது. ஆனால் லைப்ரரியை ஒப்பிடும்போது அதில் கொஞ்சமாய் தான் வைக்கப்பட்டிருந்தன. இந்த அறையிலையும் உயில் இருப்பதற்கான அறிகுறிகளே கிடைக்கவில்லை. அவளுடைய காரின் பதிவு புத்தகம் ஒன்றும் வங்கி சார்ந்த கடிதம் ஒன்றும் தான் எங்களுக்கு கிடைத்தன. களைத்து போன தொனியில் பெருமூச்செறிந்தான் பாய்ரோ. இந்த காலத்து சின்ன பொண்ணுங்க சரியான முறையில பயிற்சி கொடுத்து வளர்க்கப்படுவதே இல்லை. வேலைகளை ஒரு ஒழுங்கோட செய்யறது, வரிசைகரமா அழகா செய்யறது என சிரத்தையா வளர்க்கப்படும் விதிகள் எல்லாம் இந்த பொண்ணுங்களுக்கு கிடையவே கிடையாது போல. அவங்க மேடம் நிக் வசீகரமானவங்க. ஆனா எதையும் ஈஸியா எடுத்துக்கும் அவங்களால பிரயோஜனம் கிடையாது. அவங்களுக்கும் எந்த பிரயோஜனமும் கிடையாது ஹேஸ்டிங்ஸ். அவன் தற்சமயம் அங்கிருந்த ஒரு டேபிளின் தட்டுகளை இழுத்து அவற்றுள் என்னென்ன இருக்கின்றன என்ற சோதனையில் இருந்தான். அதனுள் இருந்தவற்றை அரசல் புரசலாக பார்த்த நான் உடனேயே லஜ்ஜையாகி, வேணாம்பா அதெல்லாம் என்றேன். பெண்களுடைய உள்ளாடைகள்டாது. இதற்கு தனது தேடலை நிறுத்திய அவன், இதுல என்னடா இருக்கு என்றான் ஆச்சரியமானவனாய். ச்ச, அதையாவது அதையெல்லாம் போய் நாம தொட்டு விலகி என்னடா பண்ற நீ? சந்தேகமே கிடையாதுடா ஹேஸ்டிங்ஸ், நீ சுத்த பழைய பஞ்சாங்கண்டா. மேடம் நிக் இங்கே இருந்தாலும் இதையே தான் சொல்லியிருப்பாங்க. அந்த காலத்து கட்டுப்பட்டி மனுஷன் மாதிரி இருக்கீங்க என்று கூட கூடுதலா சொல்லி காலவாரி இருக்கலாம். உள்ளாடைங்க பற்றி எல்லாம் பேச இந்த காலத்து சின்ன பொண்ணுங்க துளியும் கூச்சப்படுவதே கிடையாது தெரியுமா?
இனி எதிர்காலத்துல காதோடு காதா பேச வேண்டிய ரகசிய வார்த்தைகள் கிடையாது. பீச்சுக்கு போய் பாரு, இதெல்லாம் உன் காலுக்கு அடியிலேயே அவிழ்த்து போடப்பட்டு கிடக்கும். நீ என்னடானா இதை பற்றி விட்டு விட்டு பயந்து பயந்து பேசுற. அதை விடு. ஆனா நீ இப்ப பண்ற இந்த உத்தியோகத்துக்கு அப்படி ஒரு தேவை இருப்பதா எனக்கு படல. நண்பா, முதல்ல கண்ணை திறந்து பாரு. அவங்களுடைய இந்த சொத்துக்களை அவங்க மறைச்சி பூட்டி வைக்கல. ஆக அவங்க எதையாவது மறைச்சி பதுக்கி வைக்கணும்னு நினைச்சிருந்தாங்கன்னா எங்கே ஒளிச்சு வைப்பாங்க? நிச்சயமா பெட்டிக்கோட்டுக்குள்ளதான். அதற்கு இணையான சமாச்சாரங்களுக்கு கீழேதான். இதென்ன இங்க அடியில ஏதோ செருகிக்கிட்டு கிடக்கே. சற்றே நிறம் மங்கியிருந்த ஒரு பிங்க் நிற ரிப்பனால் கட்டப்பட்டிருந்த ஒரு கட்டு கடிதங்களை தற்போது கையில் தூக்கி வைத்து கொண்டு நின்றான் பாய்ரோ. என் கணிப்பு சரினா இவை மிஸ்டர் மைக்கேல் சேட்டான் எழுதியிருக்கும் காதல் கடிதங்களா இருக்கும். சர்வசாதாரணமா ரிப்பனை தளர்த்தி கடிதங்களை பிரிக்க ஆரம்பித்தவன், பாய்ரோ, குற்றம் சுமத்தும் வகையில் கத்திவிட்டேன். நான் நீ இப்படி பண்ணவே கூடாது. ஆமா, விளையாட்டு விஷயமில்லை இது. நான் விளையாடல நண்பா. திடுமென்று அவனுடைய குரல் தீவிரமாகவும் நிச்சயமாகவும் கனமாய் ஒலித்தது. நான் விளையாடல, ஒரு கொலைகாரனை தேடி ஓடிக்கிட்டு இருக்கேன் என்ற அவனது குரல் கடுமையாக இருந்தது. ஆமாம் என அக்குரலின் தீவிரத்தால் சற்று பதுங்கிய நான், இருந்தாலும் தனிப்பட்ட கடிதங்களை நாகரிகமற்று எடுத்து படிப்பது. இந்த கடிதங்கள் ஒன்னும் எனக்கு அப்படி உதவிடப் போவது கிடையாதுதான். ஆனால் மாறாக சின்ன தகவல் ஏதாவது கொடுத்து உதவிடலாம் இல்லையா? கிடைக்கும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் நான் பயன்படுத்தி ஆகணும் ஃப்ரெண்ட். ஒரு ஜோடி கண்களை விட இரு ஜோடி கண்கள் பார்ப்பது சாதகமானதாதான் இருக்கும். ஆகவே வா, வரும்போதே உறுதியான அந்த எலன் பொண்ணுக்கு இந்த கடிதங்கள் அனைத்தும் மனப்பாடமா தெரியும் என்பதையும் ஜீரணிச்சுக்கிட்டே வா. அவன் சொன்னது போல பண்ண எனக்கு விருப்பமில்லை. இருந்த போதிலும் பாய்ரோவின் நிலையிலிருந்து பார்க்கும்போது எதையும் விட்டு வைக்க கூடாது என்பதில் நான் மெல்ல மெல்ல ஸ்திரமானேன். கூடவே எதை வேணும்னாலும் வீட்டுல பார்த்துக்கங்க என்னும் ரீதியில் நிக் தந்திருந்த அனுமதி தார்மீக ரீதியாய் என்னிடத்தில் விளைந்திருந்த தயக்கத்தை ஒதுக்க உதவியது.
கடந்த ஜனவரியில் தொடங்கி கடிதங்கள் பல தேதிகளில் எழுதப்பட்டிருந்தது. புது வருட தினம். டார்லிங், புது வருடம் பிறந்துவிட்டது. நான் சில உறுதிகளை இந்த வருடத்தில் எடுத்துக்கொண்டுள்ளேன். நீ நிஜமாய் என்னை காதலிக்கிறாய் என்பதை கேட்கவே எனக்கு ஆச்சரிய அதிசயமாய் இருக்கின்றது. இதனால் என் வாழ்க்கையின் அர்த்தத்தையே நீ மாற்றிவிட்டாய். நம் கண்கள் சந்தித்த அந்த முதல் சந்திப்பிலிருந்தே இது நம் இருவருக்கும் தெரியும் என்றே நான் நினைக்கிறேன். என் அருமை பெண்ணே, ஹாப்பி நியூ இயர். உனது என்றென்றும் மைக்கேல். பிப்ரவரி 8. அருமையிலையும் அருமையான டியர், உன்னை அடிக்கடி பார்க்க வாய்ப்பு கிடைக்கக்கூடாதா என்று நான் எப்படி ஏங்கிக் கொண்டிருக்கிறேன் என உனக்கு தெரியுமா? இது முடியாத போவது பெரும் தண்டனையா இல்லையா? தேவையில்லாமல் பொத்தி பொத்தி மறைத்து வைப்பது எனக்கு துளியும் பிடிக்கவில்லை. பொய்யும் ரகசியமும் உனக்கு எந்த அளவுக்கு வேதனை தருகின்றன என எனக்கு புரிகின்றது. எனக்கும் தான். ஆனால் சத்தியமாய் சொல்கிறேன், விஷயம் கசிந்துவிட்டால் நம்முடைய காதல் வண்டி தலைக்குப்புற குடை சாய்ந்துவிடும். சீக்கிரம் நடக்கும் கல்யாணங்களின் மீதும் அதனால் ஒரு ஆணின் வளர்ச்சியில் ஏற்படும் முட்டுக்கட்டைகள் பற்றியும் நிறைய நிறைய வெறுப்பில் உள்ளவர் என் மாமா. ஏதோ என் தேவதையான நீ வந்து என்னுடைய வாழ்க்கையை சீர்குலைத்து விடுவதைப் போல அவருக்கு எண்ணம். நீ என் தேவதை, கவலைப்படாமல் கலகலப்பாக இரு டார்லிங், எல்லாம் சரியாக முடியும். உன் மைக்கேல். மார்ச் 2. நேற்று பறந்து கொண்டிருக்கும் போது உன்னை அதிகம் நினைத்தேன். ஸ்கார்போரா பகுதியின் மீது பறந்து கொண்டிருந்தேன். ஸ்கார்போரா, ஆசீர்வதிக்கப்பட்ட ஸ்கார்போரா, அதிர்ஷ்டம் செய்த ஸ்கார்போரா, உலகின் அதி அற்புத ஆனந்த சொர்க்கபுரி ஸ்கார்போரா. ஹா டார்லிங், உனக்கு தெரியாது உன்னை நான் எத்தனை காதலிக்கிறேன் என்று. உன் டார்லிங் மைக்கேல். ஏப்ரல் 18. உயிரின் உயிரே, வெடிக்கத்தான் போகிறது நிச்சயமாய். நான் இதை பற்றி பேச்சை எடுத்தால் எடுக்கத்தான் போகிறேன். எனக்கும் அங்கிள் மாத்தியவுக்கும் இடையே கடும் தகராறு மூளத்தான் போகின்றது. ஒருவேளை அவருக்கு இது பிடிக்காமல் போய்விட்டால்?
வெல், நான் எதற்காக கவலைப்பட வேண்டும்? அல்பெட்ராஸ் பற்றி நீண்டு நீண்டு நான் சொன்ன தொழில்நுட்ப விஷயங்களில் நீ அத்தனை ஈடுபாடாய் காது கொடுத்து கேட்டது எனக்கு ரொம்பவும் பிடித்திருந்தது டார்லிங். உன்னை நான் அவளோடு தூக்கி சுமந்து கொண்டு பறக்க வேண்டும் என எத்தனை துடிப்பில் இருக்கிறேன் தெரியுமா? ஒரு நாள் நடக்கும். எக்காரணம் கொண்டும் நீ என்னை பற்றிய கவலையில் விழ வேண்டாம். இந்த சாகசம் வெளியிலிருந்து பார்த்தால் தெரிவது போல அப்படி ஒன்றும் மகா ஆபத்து நிறைந்தது கிடையாது. மேலும் நீ என்னையே நினைத்து வேண்டிக் கொண்டிருக்கும் போது என்னை அவன் அத்தனை சுலபத்தில் கொன்று தூக்கி போக முடியாது. எல்லாமும் சுபமாக முடிய உள்ளன. என் இனிய நினைவே, உன் மைக்கேல் வார்த்தைகளை நம்பு. ஏப்ரல் 20. தேவதையே, நீ சொல்வது அத்தனையும் மிக சரி. உன் கடிதங்கள் எல்லாவற்றையும் நான் பொக்கிஷமாய் பாதுகாக்கப் போறேன். உன் தரத்துக்கு நான் பாதி கூட தகுதியில்லாதவன். எவரையும் விட நீ மிக வித்தியாசமானவள். நான் உன்னை பெருமையாக பார்க்கிறேன். உன் மைக்கேல். இந்த கடிதம் தேதி குறிப்பிடவில்லை. உயிரின் உயிரே. வெல், நாளை நான் கிளம்புகிறேன். உடல் முழுக்க கிளர்ச்சியிலும் எதிர்பார்ப்பிலும் இருக்கிறேன். வெற்றி நிச்சயம் என்பதே என் நிலைப்பாடு. அந்த பழைய நண்பனான என் அருமை அல்பெட்ராஸ் தயாரிக்கப்பட்டு விட்டது. அவள் என்னை ஏமாற்றிவிட மாட்டாள். சந்தோஷமாக இரு இனியவளே, கவலைப்படாதே. இதில் ஆபத்து உள்ளது, இல்லை எனவில்லை. யாரோ ஒருத்தர் நான் உயில் எழுதிவிட்டு கிளம்பினால்தான் நல்லது என்று அறிவுறுத்தினார். சரி என்றே எனக்கும் பட்டது. எனவே செய்தேன். ஒரு அரை வெள்ளத்தாளில் எழுதி ஓல்டு ஒயிட்ஃபீல்டுக்கு அனுப்பி வைத்து விட்டேன். அவர் இருப்பிடம் வரை போய் வர அவகாசம் அமையவில்லை. ஒரு முறை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஒரு ஆள் மூன்றே வார்த்தைகளில் உயில் எழுதினானாம். என்னுடைய எல்லாமும் அம்மாவுக்கே. அது சட்டப்படி செல்லுமாம். என் உயிலும் ஏறக்குறைய அப்படியேதான். எனக்கு உன் பெயர் மக்தலா என்றும் தெரியும். என்ன ஒரு சாதுரியம் பார்த்தியா? ஓரிருவர் சாட்சி கொய்யொப்பம் போட்டுள்ளனர். உயில் எழுதி வைத்து கிளம்புகிறேன் என்றென்றும் நினைத்து விசனப்படாதே.
இதெல்லாம் எனக்கு பிடித்தமே இல்லை. இருந்தாலும் செய்தேன். மாறாமல் வரும் பருவ காலங்கள் போல சொன்ன வார்த்தையை காப்பாற்றுவேன். இந்தியா, ஆஸ்திரேலியா என எங்கு போனாலும் அங்கிருந்தெல்லாம் உனக்கு தவறாது தந்தி அனுப்புகிறேன். நம்பிக்கையாக இரு. எல்லாம் சரியாய் முடியப் போகின்றன. ஓகே, குட் நைட் அண்ட் கடவுள் உன்னை ஆசீர்வதிக்க. உன் மைக்கேல். அனைத்து கடிதங்களையும் பாய்ரோ மறுபடியும் ஒன்று சேர்த்து மடித்துவிட்டான். நிச்சயப்படுத்திக் கொள்ள நான் இதையெல்லாம் படிச்சிருக்கணும்னு இப்பவாவது உனக்கு விளங்குதா ஹேஸ்டிங்ஸ்? எல்லாமும் நான் சொன்னது போலதான் இருக்கு. இதையே நீ வேற ஏதாவது வழியா கண்டுபிடிச்சிருக்கலாம். முடியாது ஹேஸ்டிங்ஸ். அப்படி எந்த வழியிலையும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு நிலைமை. இந்த வழிதான் மட்டும்தான் தெரிஞ்சது. இப்ப கையில சில விலைமதிப்பற்ற சாட்சிகள் விழுந்திருக்கு. எதை சொல்ற? மைக்கேல் மேடம் நிக்குக்கு சாதகமா பண்ணிருக்கிற உயில் கைப்பட எழுதி பதியப்பட்டிருக்கும் என்னும் நிஜம் இப்ப நமக்கு தெரிய வந்தாச்சு. இக்கடிதங்களை படிக்க நேர்ந்த யாராக இருந்தாலும் இந்த நிஜத்தினை அறிய பெற்றிருப்பாங்க. இப்படி பொறுப்பற்று திறந்த பீரோவுக்குள் போட்டு வைக்கப்பட்டிருக்கும் கடிதங்களை யாரு வேணும்னாலும் படிக்கலாம் என்பதையும் கவனிக்க. எலன், நிச்சயமா எலன் இங்க இருந்து கிளம்புவதற்கு முன்னாடி இதுக்காக அவ மேல ஒரு பரிசோதனை பண்ணி பார்த்துடுவோம். இங்கே உயிலின் அறிகுறியே தட்டுப்படல. ஆமாம், இது ஆச்சரியம். ஆனா அதை தூக்கி ஒரு பரண் மேலேயோ இல்ல ஏதாவது பொட்டிக்குள்ளேயோ போட்டு வச்சிருக்கும் சாத்தியக்கூறும் உண்டு. இது பற்றி மேடம் நிக்குடைய ஞாபகத்தை தூண்டி பார்த்து விடை தேட நாம முயற்சி செஞ்சாகணும். இப்போதைக்கு இங்கே இதுக்கு மேல தோண்ட ஒன்னும் கிடையாதுன்னு நினைக்கிறேன். நாங்கள் இறங்கிக் கொண்டிருந்த போது எலன் ஹாலில் தூசு தட்டி கொண்டிருந்தாள். நாங்கள் அவளை கடந்து வெளியேறிக் கொண்டிருந்த போது பாய்ரோ மிக கனிவாக அவளுக்கு குட் மார்னிங் சொன்னான். நிலைக்கதவு அருகே போனதும் பின்வரும் கேள்வியை கேட்க அவன் திரும்பினான். பறக்கும் மனிதனான மைக்கேல் சேட்டானுடன் மேடம் நிக்குக்கு நிச்சயதார்த்தம் ஆன செய்தி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவள் முழித்தாள். என்ன?
சமீபமா பேப்பர்ல அடிபட்டுக்கிட்டு இருக்கும் சேட்டானா? ஆமாம். தெரியவே தெரியாது. அவனையா மேடமுடன் நிச்சயதார்த்தம் நடந்துருச்சா என்று நினைப்பதே ஆச்சரியமா இருக்கு. நாங்கள் வெளியேறிய பிறகு திருப்தி அளிக்கும்படியான ஏற்றுக்கொள்ளும்படியான முழு ஆச்சரியம் அவ முகத்துல எழுந்தது என்று குறிப்பிட்டு காட்டினேன் நான். ஆமாம், அது நம்பத்தகுந்த ஒன்றாகத்தான் இருந்தது. அப்படித்தான் என்று மறுபடியும் அழுத்தி நினைவூட்டினேன் நான். அந்த கடிதங்கள் அவை மாசக்கணக்கா அங்கேயே தூங்கிக்கிட்டு இருக்கே Hastings. No no friend no. சரிதான் என நினைத்து கொண்டேன் நான். தேவையே இல்லாம கேசுக்கு சம்பந்தமற்று கிடக்கும் விஷயங்களுக்கெல்லாம் மூக்கை நுழைச்சிக்கிட்டு இருக்க நாமெல்லாம் ஹெர்குல் பாய்ரோவே கிடையாது. ஆனா நான் வாய் திறந்து எதுவும் சொல்லவே இல்லை. இந்த எலன் அவ ஒரு புரிந்து கொள்ள முடியாதவ என்றான் பாய்ரோ. இது எனக்கு பிடிக்கல. எனக்கு விளங்கா ஏதோ ஒண்ணு இங்க இருக்கு. அத்தியாயம் 13 முடிந்தது.